தயவு. பாகம் 6. தயவுக்குறள். சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க தயவுக்குறள். இயற்றி அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. அதிகாரம் 5. தலைப்பு தெய்வம். தெய்வம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குறள் எண் 41. ஆழ்ந்தகத்துள்ள ஆழ்ந்து அகத்துள்ள அவனருட்சக்தியே சூழ்ந்திடும் தெய்வமென சூழு. ஆழ்ந்தகத்துள்ள அவனருட்சக்தியே சூழ்ந்திடும் தெய்வமென சூழு. குறள் விளக்கம். ஒன்றான கடவுள் அகத்தே மறைந்துள்ளதாக கண்டோம். அக்கடவுள் சக்தியே அருட்ஜோதியாகி சூழ்ந்து உலகெல்லாம் நிறைந்துள்ளதாம். இந்த அருட்ஜோதியே பலவாகிய தெய்வ வடிவம் கொள்வதாகும். அகமுடையானின் அருட்சக்தியே புறத்தே ஜோதியாய், உயிராய், உருவாய், ஆற்றலாய், நியதியாய், விதியாய் உலகம் எல்லாமாய் சூழ்ந்துள்ளது. இவை தனித்தனி ஒவ்வொரு அம்சமும் தெய்வமாகவே போற்றிக் கொள்ளப்படும் ஒவ்வொரு நிலையில். அடுத்து குறள் எண் 42. அருள் நிலைக்கேற்றிட அன்றோ நற்செய்வம் தருகுதே யாவும் சகத்து. அருள் நிலைக்கேற்றிட அன்றோ நற்செய்வம் தருகுதே யாவும் சகத்து. குறள் விளக்கம். ஜீவர்களுக்கு பலவாகிய தேகங்களையும் போகப் பொருள்களையும் வழங்கி புலன் அறிவை வளர்த்து மேல்நிலைக்கு ஏற்றிக்கொண்டே உள்ளது. நம்மை சூழ்ந்த நல்ல தெய்வ சக்தி அறிவு நிலையில் படிப்படியாக மேலேற்றி முடிவில் தன் அருட்சக்தியை அறிந்து கொள்ளும் அருள் உணர்வை வழங்குகின்றதாம்.
அடுத்து குறள் எண் 43. வாழ்வளிக்க வல்லூழ் வகுத்தானை, வாழ்வளிக்க வல்லூழ் வகுத்தானை சார்ந்தார்க்கே ஊழ்வெல்லும் ஆற்றலும் உண்டு. வாழ்வளிக்க வல் ஊழ் வகுத்தானை சார்ந்தார்க்கே ஊழ்வெல்லும் ஆற்றலும் உண்டு. குறள் விளக்கம். வாழ்வின் குறிக்கோள் கடவுள் நிலை அடைந்து கழியா பேரின்பில் என்றும் திகழ்வதே ஆம். வாழ்வின் குறிக்கோள் கடவுள் நிலை அடைந்து கழியா பேரின்பில் என்றும் திகழ்வதே ஆம். முடிவில் இந்நிலையை கூட்டி வைப்பதற்காகவே சூழ்ந்து இயக்குகின்றது ஊழ்வினை. நல்வினை பயனால் இகபர இன்பத்தையும், நல்வினை பயனால் இகபர இன்பத்தையும் தீவினை பயனால் துன்பத்தையும் வழங்குவதே இந்த ஊழின் நியதி. இவ்வுண்மையை அருள் உணர்வினால் கண்டு தேறி இன்ப துன்ப அனுபவத்தில் பற்றற்று, இவ்வுண்மையை அருள் உணர்வினால் கண்டு தேறி இன்ப துன்ப அனுபவத்தில் பற்றற்று ஊழுக்கு காரணமாகிய கடவுள் திருவடி சார்ந்து சுத்த தயவினால் வாழ்பவர்கள் ஊழை வென்று உளவா இன்ப நிலையில் திகழ்வார்கள். மற்ற எந்த வகை முயற்சியாலும் எவரும் ஊழை வெல்லுவது கூடாத ஒன்றாம். அடுத்ததாக குறள் எண் 44. அறம் பாவமென்னோ, அறம் பாவமென்னோ அடிரண்டால் தெய்வம் புறத்தாடி நிற்கும் புரிந்து. அறம் பாவமென்னோ அடிரண்டால் தெய்வம் புறத்தாடி நிற்கும் புரிந்து. குறள் விளக்கம். அகம் பழுக்கவே புறத்தில் தெய்வ சக்தியானது நல்வினை தீவினை என்னும் இரு கூறாகி இயங்கிக் கொண்டே உள்ளது. ஆன்மாவின் புறத்தே இந்த விதி நடனம் இருவினை ஒப்பு வரும் வரை நடந்து கொண்டே தான் இருக்கும். ஆன்மாவின் புறத்தே, அதாவது தேகத்தினிடத்தே இந்த விதி நடனம் இருவினை ஒப்பு வரும் வரை நடந்து கொண்டே தான் இருக்கும். அருள் வந்து மலமறைப்பு நீங்கிய போது பதிநிலைக்கண் நிற்கவும் அப்போது விதி நடனம் காலோய்ந்து ஒழியவும் காண்போம். அருள் வந்து மலமறைப்பு நீங்கிய போது பதிநிலைக்கண், அதாவது கடவுள் நிலையாகிய அருள் நிலைக்கண் நிற்கவும் அப்போது விதி நடனம் காலோய்ந்து ஒழியவும் காண்போம். ஆன்மப்பதியின் அருளானந்த நடனம் கண்டுகொண்டார்க்கு புறத்து இலங்கும் தெய்வ விதி நடனம் பற்றுவது இல்லை, பற்றாது புறத்து ஆடுவதாம். அடுத்ததாக குறள் எண் 45. பற்றற்ற உள்ளானை பற்றி, பற்றற்ற உள்ளானை பற்றி தயவாலே சுற்றுற்ற தெய்வத்தை சுழு. பற்றற்ற உள்ளானை பற்றி தயவாலே சுற்றுற்ற தெய்வத்தை சுழு. குறள் விளக்கம். உடலொடு ஒட்டாது, உடலொடு ஒட்டாது ஆன்மாகாசத்தே ஒளிரும் ஆண்டவருடைய ஒளியை பற்றி ஒன்றி அதுவாகி நின்று தெய்வம் தரு வாழ்வை சூழ்நிலையை தயவாலே எதிர்கொண்டு இன்பு செய்து மகிழ்ந்திருத்தல் வேண்டும். இது முக்கியம். மீண்டும் ஒரு முறை காண்போம். உடலொடு ஒட்டாது, அதாவது தேகமே நான் என்ற உணர்வில் கீழிறங்கி விடாது ஆன்மாகாசத்தை ஒளிரும் தலைநடு விளங்கும் நிராதாரத்தை விளங்கும் அருட்ஜோதி ஆகிய ஆன்மாகாசத்தை ஒளிரும் ஆண்டவனை பற்றி ஒன்றி அதுவாகி நின்று தெய்வம் தரு வாழ்வை சூழ்நிலையை தயவாலே எதிர்கொண்டு இன்பு செய்து மகிழ்ந்திருத்தல் வேண்டும். அடுத்ததாக குறள் எண் 46. அழுது அகங்குழைந்து அன்பானார் போற்றி தொழும் தெய்வம் யாது நீ சொல். அழுது அகங்குழைந்து அன்பானார் போற்றி தொழும் தெய்வம் யாது நீ சொல்.
குறள் விளக்கம். அன்பே லட்சியமாக கொண்டு உருகி அகங்காரம் ஒழிந்து தேகப்பற்றற்று தயா வண்ணமானவர்கள் போற்றி வணங்குகின்ற தெய்வம் எது? அன்பே இலட்சியமாக கொண்டு உருகி அகங்காரம் ஒழிந்து தேகப்பற்று அற்று தயா வண்ணமானவர்கள் போற்றி வணங்குகின்ற தெய்வம் எது? இகபர போகங்களை தரவல்ல தெய்வங்களே எல்லாம் தன்னாணையின்படி ஆட்டி வைக்கும். ஒன்றான கடவுளை அன்பருளால் கண்டு கொண்டவர்கள் அக்கடவுளை தொழுவதே அன்றி பிற தெய்வம் தொழார்கள். ஒன்றான கடவுளை அன்பருளால் கண்டு கொண்டவர்கள் அக்கடவுளை தொழுவதே அன்றி பிற தெய்வங்களை தொழார்கள். அடுத்ததாக குறள் எண் 47. தெய்வம் தொழார் தியாகமே தன்னுருவாய். தெய்வம் தொழார் தியாகமே தன்னுருவாய் எய்துவார் எண்ணிய எல்லாம். எய்துவார் எண்ணிய எல்லாம். குறள் விளக்கம். தயவின் திரண்ட வடிவமே தியாகமாக உள்ளதால் அந்த தியாகமே தம் வடிவாக பெற்றோர் தாம் எண்ணியவை யாவும் தடையின்றி உடன் எய்துவார்கள். அப்படிப்பட்ட தியாக வண்ணர்கள் பிற தெய்வம் எதனையும் வணங்க மாட்டார்கள். ஆனால் தெய்வ தத்துவ வடிவங்கள் யாவையும் கடவுள் தயவாக கண்டு அன்பு செய்து கொண்டு நிரதிசயானந்தமாக நிற்பார்கள். அடுத்ததாக குறள் எண் 48. தாயகமும் நாயகமும் தாயகமும் நாயகமும் தானானமை பொருளே காயம் தாங்கும் தெய்வம் கான். தாயகமும் நாயகமும் தானானமை பொருளே காயம் தாங்கும் தெய்வம் கான். குறள் விளக்கம். இந்த தேகத்தை தாங்கி நின்று அருள் செய்கின்ற தயாபெரும் சக்தியாகிய தெய்வம் தானே இதற்கு தாயகமாகவும், அதாவது ஆதார நிலையமாகவும், நாயகமாகவும், அதாவது தலைவனாகவும் உள்ள பரம்பொருளாம் கடவுள். அடுத்ததாக குறள் எண் 49.
அருள் தெய்வம் தானே அற மரங்கட்கு பொருள் தந்து நிற்கும் புகழ். அருள் தெய்வம் தானே அற மரங்கட்கு பொருள் தந்து நிற்கும் புகழ். குறள் விளக்கம். கடவுள் அருட்சக்தியாம் தெய்வம் ஆன்மாக்களை கடைதேற்றும் பொருட்டு அறக்கருணையால் தாங்கியும் மரக்கருணையால் எதிர் நின்று வாங்கியும் மேலேற்றுகின்றது. கடவுள் அருட்சக்தியாம் தெய்வம் ஆன்மாக்களை கடைத்தேற்றும் பொருட்டு அறக்கருணையால் தாங்கியும் மரக்கருணையால் எதிர் நின்று வாங்கியும் மேலேற்றுகின்றது. அறம். அறம் என்பது வரையறை செய்யப்பட்ட விதி, அன்பு மார்க்கம். மரம். மரம் என்பது அந்த விதிக்கு எதிரானது, மறுக்கப்பட்டது. மரக்கருணையாகிய வன்னெறி. இவ்விரண்டும் ஆன்ம பரிவாகத்திற்கு துணை செய்கின்ற தெய்வ சக்தியாகும். அடுத்ததாக குறள் எண் 50. தெய்வம் தயவு திருவுருவாய்க் கண்டு உய்யும் வழிபாடு உஞற்று. தெய்வம் தயவு திருவுருவாய்க் கண்டு உய்யும் வழிபாடு உஞற்று. குறள் விளக்கம். ஏகதேச தயவே ஏகதேச தயவே ஓர் வடிவம் கொண்டு திகழ்கின்றதுதான் தெய்வம். இவ்வுண்மையை உள்ளவாறு அறிந்து நாம் நல்வாழ்வு அடையவே தயா வழிபாடு செய்திடல் வேண்டும். உஞற்றுதல். உஞற்றுதல் என்றால் முயன்று செய்தல். உய்யும் வழிபாடு. உய்யும் வழிபாடாவது தயா வழிபாட்டால் கடவுள் அருளடைந்து நிலையான இன்ப வாழ்வு பெறுதலாம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.